என்ன பண்ணுதுங்க பிள்ளைய குட்டி புள்ள குட்டியெல்லாம்? இந்த பாரு இந்த பாரு ஓடி ஓடி மறையிறா பாரு, ஓடி ஓடி மறையிறா பாரு, ஓடிட்டா உள்ள. இங்கே இருக்குது இல்லை எல்லாம். என்ன பண்றாங்க? இந்த வந்துட்டாள தியானம் வந்துட்டா பாருங்க, திரும்பிட்டா. என்ன பண்றாங்க பசங்கெல்லாம்? ஆ அருமையா ப்ளே பண்றாங்கல்ல, அருமையா ப்ளே பண்றாங்கல்ல. இங்கேயே கிரிக்கெட்டுக்கு ஓகே ஓகே சொல்லிட்டாங்களா? மழையினால விளையாடல இன்னைக்கு. சுப்பு சதீஷ் எங்கேன்னு கேளு. ஆரஞ்சு ஆப்பிள் சேல்ஸ் கொடுத்தான வாங்கிக்கலாம். கேளு கேளு. அன்னைக்கு அம்மா கொடுத்துச்சியா, இங்க வச்சிருந்தேன் கையில. அதை எல்லாரும் என்ன என்னன்னு கேட்டாங்க. அவங்க நினைச்சிட்டாங்க அங்க யாரோ பழம் வச்சுட்டு போயிருக்காங்க எடுத்துக்கலாம் போல இருக்குன்னு. அப்புறம் ஆளுக்கு ஒண்ணு ஒண்ணு கொடுத்துட்டு ஒண்ணு ஒண்ணு தான் கொண்டு போனேன். அது என்ன சுப்பு சாப்பிட்டு என்னம்மா நம்ம ஆரஞ்சாலும் நல்லாவே இருக்காதுமா, இவ்வளவு நல்லா இருக்கு, ஆப்பிள் வேற உள்ள ரெட் கலரா இருக்குன்னு. நான் சொன்னேன் சதீஷ் இருக்க நம்ம போய் சேல்ஸ் சேல்ஸுக்கு இல்லையா அவங்க? ஏ தெரியல, என்ன எங்க எந்த இடம்னு தெரியல. ஆ சதீஷ் ஆ ஆ ஆ ஆ சுப்பு சொன்னா நமக்கு என்னம்மா விலையை கொடுத்தாங்கன்னா போய் நல்லா வாங்கிக்கலாம், இல்லை எந்த கடைக்கு அவங்க கொடுக்குறாங்க அந்த கடையில போய் வாங்கிக்கலாம் அப்படின்னா. ஹலோ மேடம், மேடம் என்ன இன்னைக்கு கண்ணை நான் உங்களை எடுக்கவே இல்லை மேடம், நீங்க தான் ஞாபகப்படுத்துறீங்க. Hello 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 hello. என் செல்லம் வைரம், என் பட்டு, என் தங்கம், என் புஜ்ஜி பத்தியா, என் தல்ல, என் வைரம், வைர குட்டி, தங்க குட்டி, புஜ்ஜி குட்டி, செல்ல குட்டி. நல்லா ஜம்ப் பண்றா பாரு. பிடிக்காதுன்னா இப்ப வருது பாரு, அடுத்து அடுத்த டிக்கெட் வருது பாரு. அது அது ஒரு அது ஒரு தேவதை, அப்பத்தாவுடைய தேவதை. இந்த தேவதை தேடி வரும். இது பாருங்க, கண்ணகி மாதிரி ஒரு தேவதை இல்ல, அற்புதமான தேவதை. செல்லம், வைரம், பட்டு, தங்கம். ஆத்தாவை கேட்டேன்னு சொல்லுங்க. ஆத்தா வராம நல்லாவே இல்லையே, ஆத்தா வராம நல்லாவே இல்லை.
இது பாரு என்ன பாசம். ச- அ- சதீஷ் இப்போ லீவ் வருதுல்ல, எங்கள் வீட்டில் கொண்டாந்து விடு சதீஷ், நான் தங்கம் வயிற மாதிரி பார்த்துக்கிறேன்.
அண்ணங்கிட்ட பேசுறேன் பேசுறேன்.
அண்ணன் பேசுறியா?
அண்ணன் அண்ணங்கிட்ட பேசுறேன். என்னைக்கு எப்ப?
ஏ கொண்டாந்து விட்டுடு, அம்மா கூட வரட்டும். அம்மா நான் அது பண்ணுறது வேணும், அது சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டோம். இதுங்க என் கூட இருந்துட்டு வரட்டும் சதீஷ், ஆசையாக இருக்கு. ஓகே, நீ விட்டீங்கன்னா சரிதான். சுப்பு பிள்ளைகளை விட சொல்லியிருக்கேன் ஒரு வாரம்.
சரி, நான் சொல்றேன். ஈஷா.
சரி ஐயா, அம்மா கேட்டேன்னு சொல்லு. பிள்ளைகளாம் வரமாட்டேங்குதுங்களா பாரு, இங்கேயே இருக்குது பாருங்க பிள்ளைங்களாம். ஆ அடுத்த வாரம் வரைக்கும் வெயிட் பண்ணணும்னு பிள்ளை குட்டியெல்லாம் வரவே இல்லை பாருங்க, இங்கேயே இருக்குதுங்க. ஒன்றை விட்டு ஒன்று பிரியாமல் எவ்வளோ ஃப்ரெண்ட்ஸாக அந்யோன்யமாக இருக்காங்க பாருங்க. த- ஒரு அதாவது தமிழ் ஸ்கூலில் அப்படி ஒரு தமிழ்னா அப்படி சொந்தங்களை வளர்க்குது, நட்பை வளர்க்குது. அருமையாக இருக்குல்ல.